கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை யாத்திரையாகமம் 14:13. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். எகிப்தியர் என்றாவே சத்துருக்கள் தான், விரோதிகள் தான். இல்லை, இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் விரோதிகள், உங்கள் சத்துருக்களை இன்றைக்கி என்றுமே இனி நீங்கள் காண மாட்டீங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அநேக போராட்டங்களில் வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற சத்துருவின் கிரியைகள் எழும்ப விடாதபடி, நம்மளை ஜெபிக்க விடாதபடி, உபவாசிக்க முடியாதபடி தடை பண்ணுகிற ஆவிகள், இவை எல்லாமே சத்துரு தான். அந்த சத்துருக்களெல்லாம் ஆண்டவர் நம்மை விட்டு விலக்கி போடுறாரு. இவை எல்லாவற்றையும் இன்றோடு ஒழிந்து போகிறது. இனி நீங்கள் பார்க்க மாட்டீங்க. உங்களை சுற்றி இருக்கிற யாராக இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் தொடர்ந்து வருகிற சத்துரு யாராக இருந்தாலும் இன்றைக்கியோடு ஆண்டவர் அவர்களை அழித்து போடுவார், அவர்களை நசுக்கி போடுவார். ஏனென்றால் கர்த்தர் சொல்றார், இனி நீ காண மாட்டாய். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் பயப்படாத மகளே, நான் உன்னோடு இருக்கேன். நான் உன்னோடு கூட இருந்து இன்றைக்கு நான் உனக்கு செய்ய போகிற ரட்சிப்பை நீ பார்க்க போகிற, உன் கண்கள் காணப்போகுது. இன்றைக்கு நான் உன்னோடு இருந்து நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்குறேன். நம்புங்க. இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் காண மாட்டீங்க. இன்று இனிமேல் ஒரு விரோதி உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்பதில்லை. கர்த்தர் அவர்கள் எல்லாரையும் என் தேவன் அடித்து போடுவார். விசுவாசத்தோடு நாளை துவங்குங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.